ஓ,
பரவாயில்ல, பக்தன் இவ்வளவு வருத்தப்பட்டு கேட்கிறானே, அவனை அவனுக்கு அவனுக்கு விருப்பப்பட்ட நம்ம நிறைவேற்றி கொடுக்கணும். அப்ப அவனை முதல் ஆட்கொள்ள வேண்டும் என்று அவனை ஆட்கொள்பவன். அதனாலே அவன் நம்ம ஆண்டவன்.
அப்ப இறைவன்
இறங்கி வந்து உனக்கு அருள் புரிபவன் இறைவன். இறங்கி வருவான் நீ கேட்ட வரத்திற்கு.
அப்ப கடவுள்
கடந்து நீ உள்ளே செல். ஏன்னா மனமது செம்மையானால் மந்திரமும் ஜெபிக்கலாகாத அன்பே சிவம் என்றான். கடவுள் எங்கே இருக்கிறார், இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னா உன் உள்ளத்தில் தான் இருக்கா.
ஓ
அதைத்தான் சொன்னா உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளற் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத்தெளிந்தாருக்கு ஜீவனை சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணி விளக்கு. கடவுள் நீ சொல்லக்கூடிய கும்பிடக்கூடிய சாமி ஆண்டவன் இறைவன் வேற எங்கும் இல்லப்பா, ஓ இதயத்தில் இருக்கிறான்.
ஓஹோ
அதான் இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன்.
ஓ, மனமே கோவில்.
மனமே கோவில், இதய கோவில் பார்த்திருக்கியா?
ஆ, பாத்துரு பாத்திருக்கேன் படம் நல்லா இருக்கும். மோகன் நடிச்சதானே.
இதய கோயில் இதயத்தில் கோவில் இருக்கிற இதயத்தை கோவில் கட்டி பார்த்தாண்டா ஒருத்தன்.
ஓஹோ, இதயத்திலே கோவில் கட்டி.
அவன் அறுபத்தி மூணு நாயன்மாருடைய அற்புதமான ஒரு மாமன் நாயன்மார்.
ஓஹோ, நெசமாவா?
ஆமா, அவன் தான் பூசாராகப்பட்டவன். ஆமையா, என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம் சாமி. நான் இப்பதான் பழனிக்கு போய் பாத யாத்திரை போயிட்டு வந்தேன்.
எப்படி?
தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு ஆர்வப்படுவேன்.
கண்டிப்பா நீங்க தெரியப்படுத்துறதுக்கு நான் தயாரா இருக்கேன், சொல்லுங்க, கேளுங்க.
இப்பதான் பழனி பாத யாத்திரை போயிட்டு வந்தேன்.
சரி,
ஆனா முதல் முதல்ல போன உடனே பழனி மலையில ஏறக்கூடாது, இடும்பன் கோயில போய் சாமி கும்பிட்டு வான்னு சொன்னாங்க.
ஆமா,
இந்த இடும்பன்றது யாரு?
பரவாயில்ல. நீங்க வித்தியாசமா முருகன் சன்னிதானத்துக்கு வந்து கொஞ்சம் அவருடைய பாலமுருகன் அனுக்கிரகம் உனக்கு நிறைய இருக்கியா?
ஆமா, இந்த இடும்பனுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்?
கண்டிப்பா.
கண்டிப்பா தெரியாத தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா ஆமா.
இந்த இடும்பை எப்படி அங்க வந்தேன்?
இடுமன் என்பது யாரு? இப்ப நீங்க தெரிஞ்சு கேட்கறீங்களா இல்ல தெரியாம கேட்கறீங்களா?
இல்ல தெரியாம தான் இருக்கிறேன்.
வேற மாதிரி இல்லை. சரி, இருக்க.
உண்மையா தெரியாம தான் இருக்கிறேன்.
இடும்பன் என்பவன் யார் அப்படின்னா, இடும்பன் என்பவன் இங்கு உள்ளவனே கிடையாது.
யாரு பின்ன?
அவன் கைலாயத்தில் இருக்கக்கூடியவன், சிவகணங்களிலே ஒருத்தன்.
ஓ, சிவகணங்கள்.
ஆமா, இந்த அவனுக்கு சிவகணங்களிலே பெண்ணாகப்பட்டவன் சிவகணத்திலே அவன் இடும்பி.
ஓ, சரி சரி.
இடும்பனுடைய மனைவி இடும்பி.
இடும்பி
இந்த இடும்பனாகப்பட்டவன் என்ன பண்ணா, கைலாயத்துல சிவனுக்கு அனுதினமும் தொண்டு செய்யக்கூடியவன், தொண்டு செய்யக்கூடியவன்.
தொண்டு. சரி சரி, தொண்டு செய்யறது பணிவிடைகள்.
ஆமா, அப்படி தொண்டு செய்யக்கூடிய மாத்திரத்துல அவருக்கு என்னாச்சு, எப்பொழுதுமே இறைவன் திருவிளையாடல் தானே.
ஆமா, கண்டிப்பா கைவிட மாட்டான்.
கடவுள் நல்லவனை தானே சோதிப்பார். நல்லவனை சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவனை சோதிக்க மாட்டான்.
நிறைய கொடுப்பேன், ஆனா கையில கிடைச்சதை விட்டேன். கெட்டவங்களை கெட்டவங்களை.
ஆஹ் அப்படி இறைவனாகப்பட்டவன் இவனுக்கும் நல்லது கொடுக்க வேண்டும்.
ஓ
இவனுடைய செய்த தொண்டுக்கு இவனையும் உலகத்தை வணங்க வைக்க வேண்டும் என்னும் திருவுள்ளம் கொண்டுட்டார். அப்ப இது சோதனை நடக்கும். ஏன்னா சோதனைகளை கடந்து சாதனை நடந்தால் வெற்றி வர முடியும்.
ஓஹோ, வெற்றி அடைய முடியும். சோதனை தாங்க கத்துக்கிறேன்.
ஆஹ் அப்ப என்னாச்சு, அப்ப அகத்திய மாமுனிவர் என்ன பண்றாரு, அகத்தியருடைய சீடன் தான் அவன்.
ஓ, சரி சரி,
சிவகணங்கள் ஒருத்தராக இருந்தாலும் அகத்தியருக்கு சீடன் ஆயிட்டான்.
சீடு.
ஏன்னா இவர் ஈரேழு பதினாலு உலகம் நான் போய் போயிட்டு வரோம்ல, அது மாதிரி எல்லா அளவுக்கும் போறக்கூடிய தகுதி படைத்தவர் அகத்திய முனி தமிழ் முனிவன்.
ஓ, சரி.
அவர் என்ன பண்றாரு, வடதிசையை நோக்கி போயிட்டு அங்கே சிவனுடைய பார்வதி கல்யாணத்துல முடிச்சுட்டு மறுபடியும் தென் திசையை நோக்கி வர்றாரு. தென்பொதிகை சாரல் வழியாக வரும் பொழுது இவருக்கு ஒரு ஆசை, இவ்வளவு ரம்மியமான இந்த சூழல் கைலாய மலையை இருக்கக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் தென்பதி கொண்டு போனா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு.
என்ன? ஓஹோ, நல்லா இருக்குமே, ஓ.
என்ன வந்தாச்சு, என்னாச்சு அப்படின்னா, இந்த மலையை எப்படி கொண்டு போக முடியும்?
மலை
அகத்தியரால முடியும்னா செயலால முடியும், இருந்தாலும் முறையா செய்யணும்ல.
செய்யலாம், முறையா செய்யணும்.
அப்ப உனக்கு பக்தருக்கு வேலை கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு என்ன பண்ணாரு, அந்த இடுமனை கூப்பிட்டு சக்திகிரி சிவகிரின்னு சொல்லி ரெண்டு மலையை தூக்கிட்டு நீ வரப்பா தென்பதிக்கு வரன்ட்டார்.
ஆமா. ஓ. சரி.
எப்படி வர முடியும்? ரெண்டு மதியிலே ஆஞ்சநேயரா அன்னைக்கு தூக்கிட்டு வந்தேன்.
எப்படிங்க மலை?
எதை?
மலைய சஞ்சீவி மலைய.
ஆஹ் சஞ்சீவி மலையை அப்படி தூக்கி வந்தேன். ஏன்னா மூலிகையுடைய தலை தெரியாம இருந்தனால. ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா ரெண்டு மலை ஒரு சேர கொண்டு வர, அவனா வந்து காற்று வாயு புத்திரன், காற்றோடு காற்றோடு கலந்து பறக்கக்கூடியவனை ஒத்த மலையை கொண்டு போனேன்.
ஆமா. ஓ. சரி. ஒத்த மலை தூக்கிட்டு போனாங்க.
நம்மளுக்கு இப்படி ஒரு சோதனையை ரெண்டு மலை எப்படி கொண்டு வர்றது? அப்பத்தான் பார்த்தேன், எடுத்தான் கழுவே கழுனா தோலக்கூடிய மரமாகப்பட்டது.
ஆ. ஓ. மரமாக போட்டது.
கழு மரத்துல எடுத்து ரெண்டு சிவகிரி சக்தி சொல்லக்கூடிய ரெண்டையும் தூக்கி வச்சு காவடியாக சுமந்து வருகிறான்.
ஓஹோ.
அப்படி காவடியாக சுமந்து வந்ததுதான் ஒன்று சக்திகிரி, இன்னொன்று சிவகிரி.
சிவகிரி.
அப்படி இறங்கி எடுத்த மாத்திரத்துல என்ன பண்றான், பொதிகை இடத்துல சண்முக நதி இருக்கு இல்லையா, இந்த சண்முக நதியை கண்ட உடனே இவனுக்கு இறைவனை கும்பிடணும், குளிச்சு நீராடி இறைவனை கும்பிடணும்னு எண்ணம் வந்துருச்சு.
ஆமா. ஓஹோ.
என்ன வரும் பொழுது பார்த்தா இந்த மலையை வச்சுட்டு குளித்து நீராடி தாக்கத்தை தீக்கி குளிச்சுட்டு போயிடலாம் முடிச்சு மறுபடியும் தூக்க பார்த்தேன்ல, தூக்க முடியல.
ஆ. ஏன்?
அப்பத்தான் பார்த்தேன், உன்னை போல ஒரு மாடு மேய்க்கிற மாதிரி கம்பை கையில பிடிச்சுக்கிட்டு தண்டத்தை கையில பிடிச்சுக்கிட்டு, தண்டம்னா கோல் அர்த்தமியா, அப்படி தண்டை கையில பிடிச்சுக்கிட்டு அப்படியே சிறுவனாக மேல நிக்கிறான் மலை மேல.
ஓஹோ. சரி. எத? கோல்.
இவன் அசைச்சு பாக்குறான், இவன் அசைச்சு அசைக்க முடியாத காரணத்தால அப்படி எக்காலப்பட்டு சிரிக்கிறான்.
ஓ.
சிரிப்பு சத்தம் கண்டு பார்த்தா யாரோ ஒரு சிறுவை நிக்க நிக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யாரடா நீ என்பது அப்பத்தான் இருவருக்கு வாக்குவாதம் முற்றி இருவருக்கும் கடுமையான போர்.
ஓஹோ. சரி. ஓஹோ.
கடுமையான போரிலே வந்திருக்கூடிய இறைவன் என்பதை முருகப்பெருமான் காட்சி கொடுத்த பின்னாலே இந்த மலை எங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, இந்த மலை உனது பெயரால் நிலைக்கட்டும், என்னை வணங்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் என்னை உன்னை வணங்கித்தான் வருவார்கள் என்று சொல்லித்தேன்.
ஓ. ஓஹோ.
பழனி மலை என்று சொல்லக்கூடிய மலையில ஏறுவதற்கு முன்னதாகவே அந்த இடும்பன் காவடியாக சுமந்து வந்து அங்கே நிலைநிறுத்தப்பட்ட காரணத்தாலே இடும்பன் பெயரால் உருவான மலையை இன்று வணங்கி அவனுக்கு முதல் பூஜை செய்துவிட்டு தான் பிறகு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்பது இன்றைய ஐதீகம்.
ஓஹோ.
சரியா?
ரொம்ப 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 நன்றி சாமி. எனக்கு தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்திருக்கீங்க.
சரி சரியா சரியா சரியா. வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அப்ப இடும்பனுக்கு தான் முதல்ல.
ஆமையா,
ஓஹோ.
இன்னுக்கு அதுக்கீழ ஒண்ணு இருக்கு, அடிவாரத்துல ஒண்ணு இருக்கு.
என்ன என்ன
பழனி அடிவாரத்துல பாத்தீங்களா?
அடிவாரத்துல என்ன இருக்கு?
அந்த அதுக்கு உண்மையான பேர் தெரியுமா?
என்னங்க?
திரு ஆவினன்குடி.
ஆமா, திரு ஆவினங்குடி.
திரு ஆவினன்குடின்னா என்ன?
என்ன அர்த்தம்?
அதுக்கு விஷயம் இருக்கு.
ஓஹோ.
ஏன்னா இந்த மலையாகப்பட்டது உருவானோடனே இங்கே கைலாயத்திலிருந்து பூலோகத்துக்கு கொண்டு போயாச்சே.
ஆமா
இனி ஏன்னா ஏற்கனவே பலமாகப்பட்டது கோச்சிட்டு போன நிலை இருக்கு.
ஆமா, முருகன்.
இனி இந்த ஒருவர் பெருமான நம்ம எப்படி காண்போம், எப்போது காண்போம் சொல்லி உலகத்துல எல்லாமே அங்கே போய் நம்ம பூஜை வணங்குவோம் சொல்லி அஞ்சு வரைக்கும் வந்துட்டேன்.
ஓ. ஓ. யார் யாரு?
அப்படி கேளுங்க. திரு என்றால் உலகத்துக்கெல்லாம் செல்வத்துக்கு அதிபதியை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி.
திரு. ஓ. மகாலட்சுமி.
அவதே வந்துட்டா, அவளே இங்க வந்துட்டா.
ஓஹோ. ஆ, மகாலட்சுமி.
யார் மகாலட்சுமி? திரு.
ஓ, திரு.
ஆ ஆமா, ஆ என்றால் என்ன?
ஆ, பசு.
பசு. அதுதான் காமதேனு.
ஓஹோ.
இனன் என்றால் சூரியன், கு என்றால் அக்னி, பாருங்க, ரீ என்றால் வாய்.
சூரிய. ஓ.
இப்படி எல்லாருக்கும் வந்துட்டாங்க.
அஞ்சு பேரும் வந்துட்டாங்க.
அஞ்சு பேர் வந்து இருந்ததுனாலதான் அந்த இடத்துக்கு பேரு திரு ஆ இனன்குடி.
ஒவ்வொருத்தர் பேரையும் சுட்டி.
பேரையும் சேர்த்து வச்சு அஞ்சு பேர் பேரை சேர்த்து வச்ச இடம். அஞ்சு பேர் இருந்தா இங்க பூஜை முதல் பண்ணதுனால அதுக்கு பேர் திருவாவினன்குடி.
ஓ, திரு ஆவினன்குடி.
அதுக்கு மேலே பள்ளிக்க போவோம்.
ஓஹோ, அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
நிறைய விஷயம் இருக்கியா, பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் போகிற வந்து சீனாவுக்கு போனது, அங்கே சிலை பிடிச்சது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ரொம்ப
நவபாசன சிலைகள் பேசினா நேரம் பத்தாது.
ஆஹா, இவ்வளவு விஷயம் இருக்கு. சரி, ரொம்ப சந்தோஷங்க. ஏதோ உங்க உங்க அனுகிரகத்தினால நம்மளோட பெருமைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயத்த எவ்வளவு கேட்டாலும் நீங்க சொல்லி எனக்கு தெரியும்.
இன்னும் கேளுங்கள், கேட்டுக்கிட்டே இருக்க, நான் சொல்லிட்டே இருக்கேன். சரி, என்ன செய்யலாம்?
ஏன்னா தாங்கள் வந்தது என்ன நோக்கத்துக்குன்னு நான் அறிஞ்சுக்கிற முடியாது.
ஏன்னா காக்கை நோக்கரியும் கொக்கு டொப்பையும் கிடையாது.
தொப்புரியும்
அது என்ன அப்படின்னா டொப்புன்றீங்களே எப்படி?
இல்லைங்க, தாங்கள் என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கீங்கன்னு அறிஞ்சுக்கிறணும் இல்ல.
இல்ல டொப்புன்னு ஏன் சொன்னீங்க? இப்ப நான் சொன்னதை நீ சொன்னீங்களே, காக்கை நோக்கரியும் கொக்கு டொப்புன்னா என்ன?
ஆமா ஆமா, கொக்கு டொப்புனா அரிச்சு ஓடிடும்ல.
எப்படி டொப்புன்னு?
இப்ப குளத்துல நிக்குது கொக்கு, டொப்புன்னு ஒரு கலந்துக்கு.
ம் நான் கேட்கிறேன், நாரை பறக்காத நாற்பத்தி எட்டு படை கம்மான்னா ராசசிங்க ராமநாள் ராசசிங்கமங்கலம் என்பது அதுக்கு பெயர்.
சரி, ராமநாடு. ஓ ஓஹோ, ராச
அதே சுருக்கமா ராச ஆர் எஸ் மங்கலம்.
ஓ ஆர் எஸ் மங்கலம்.
நீங்க இப்ப இங்க டொப்புன்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கிற கொக்கு பறக்குமா?
ஆமா, அங்க எப்படி பாருங்க, கொக்கு இருக்கிற இடத்துல போய் டொப்புனா தான் பாருங்க.
அப்புறம் எப்படி டொப்புனா கொக்கு பறக்கும்? அதாவது இடத்துக்கு போனா தானே எதாவது செயல்படாக.
ஆமா,
தம்பி, ஒரு குறிப்பிட்ட பார்வை இடம், குறிப்பிட்ட தூரம் என்னன்னா பார்வையுடைய குறி இருக்கக்கூடிய இடம்.
என்ன அர்த்தம்?
நல்லா புரிஞ்சுக்க. ஒரு மனிதனுக்கு எது கண்ணுக்கு எட்டிய தூரம் சொல்லுவாங்க, அதான் குறிப்பிட்ட தூரம் என்பது.
சரியான குறி. ஓஹோ, குறிப்பிட்ட தூரம்.
கண்ணிலிருந்து பார்க்கறது குறி, அந்த குறிப்பு இடம் சேர்த்து சேர்த்துக்காத குறிப்பிடம், அந்த இடத்துக்கு ஏற்றவாறு.
ஓ ஓஹோ,
இதற்கு எல்லைக்கு உட்படும் பொழுதுதான் எதுவுமே நமக்கு நடக்கும், யாராக இருந்தாலும்.
ஆ, அதுக்குள்ளேயே அதான் குறி.
ஆமா. அப்ப என்ன ஆச்சுன்னா, இப்ப ஒரு காக்கை இருக்கு, குறிப்பிட்ட தூரத்துல இருக்குன்னா நாம கண் எடுக்கும்போது ஆஹா பட்டு பறந்து நோக்கத்தை பார்த்து பறந்துடும்.
ஆமா, நம்மளை பார்த்துட்டு ஆகா கல்ல தூக்குறானு
ஆனா ஆனா கொக்க பிள்ளை அப்படி இறக்கணும் நிக்க அந்த இடத்துல கல்லு டொப்புன்னு விழுந்தப்பனால அத்தாடி என்னமோ ஒரு படக்கணும்.
ம், திறமை ஒரு வந்து சிந்தனை கொக்கு தொப்பரிய.
அதான் காக்கை நோக்கரியும் தொப்பரியும். உம் சொல்லுங்க.
இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த காக்கா காக்கான்னு கத்துறதுனால காக்கா காக்கான்னு பேர் வந்துச்சா? இல்ல காக்கா கருப்பா இருக்கிறனால காக்கா காக்கான்னு பேர்
டேய் எப்படி சொன்னீங்க? காக்கா
காக்கா காக்கான்னு கத்துறதுனால காக்காய் காக்கான்னு பேர் வந்துச்சா?
ம்
காக்கா கருப்பா இருக்கிறதுனால காக்காய் காக்கான்னு பேர் வந்துச்சா?
டேய், முதல்ல அது காக்காவா? அதுக்கு பேரு,
அதைத்தான் தெரியாம கேட்டேன்.
அதுக்கு பேர் காகம் தானே.
ஓ, காகம் காகம் கரையும்.
ஆஹ் காகம் கத்துமா? அப்படி சொல்ற நீ கேட்டது தப்பு தானே எல்லாமே. காக்கா கத்துறது எல்லாமே தவறு.
அப்ப கத்துறது எதுங்க?
காகம் அதுக்கு பேரு மாடுடா.
ஓஹோ, அம்மா அம்மா அம்மான்னு கத்தும்.
கத்துறது எது? மாடு.
ஓஹோ ஓஹோ, புலி உருமும், கர்ச்சிக்க, பிளிரும், கணைக்க, அகமும், கூவும், சேவல் கொக்கரிக்கும்.
மாடுதான் கத்தும். புலி என்ன செய்யும்? சிங்கம், யானை, குதிரை, மயில், குயில், சேவல். பாத்தீங்களா? இப்படி ஒவ்வொரு இதத்துக்கு ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறான் இறைவன். அப்ப காகம் என்ன செய்யும்?
தன்மையில காகாய் கரையும்.
அப்புறம் எப்படி காக்கா வந்துச்சு?
அதத்தான் எனக்கு
அதைத்தான் எப்படியா காக்கா வந்துச்சு?
அதுதான் எனக்கு ரொம்ப நாளா சந்தேகமாக இருக்குது.
இப்ப இந்த யுகமாகப்பட்டது கலியுகம்.
ஓ, கலியுகம்
இதற்கு முந்தின யுகம் துவாபர யுகம், அதுக்கு முந்தின யுகம் திரேதா யுகம்.
துவாபரயுகம். ஓஹோ,
திரேதா யுகத்தில் நடந்தது ராமாயணம். இதுக்கு ஒரு சான்று சொல்றேன் கேளுங்க.
என்ன?
ஏன்னா ஒவ்வொரு யுகத்திலையும் யுகமாகப்பட்டதுலையும் உலகம் அழிந்து கொண்டே இருக்கும்.
அது உண்மைதான்.
அதான் உண்மை.
ஒன்னு அழிஞ்சுதான் ஒண்ணு திருப்பி பிரளயமாகும்.
ஆஹ் முடிவு பிரளயம் என்பது அழிவு, அப்புறம் தான் உலகம் தோன்றும்.
ஆமா
ஆனா அந்த திரேதா யுகத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, காகையினுடைய இந்த பார்வை இருக்கு இல்லையா, ஒரு சக்கமா அட்டம் பாய்ச்சி பார்க்கும்.
ஆமா. நிறைய எங்க வீட்டுல சோறு திங்கிறவங்க இப்படிதான் சாச்சு தான் பாக்குது.
ஆஹ் அந்த மாதிரி எதுக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. ஏன்னா ராமாயணத்தை ராமன் சீதை லட்சுமணன் ஊர் வந்து பஞ்சவடியில் போய் தங்கியிருக்காங்க வனவாசத்துல.
காக்கா பாக்குறது. ஓஹோ,
ஆனா இந்த சீதையாகப்பட்டதுக்கு ரொம்ப நாளா ஜெயந்தன் ஆகப்பட்டவன்.
சேர்ந்து.
ஆமா, இந்திரனுடைய மகன்.
ஓஹோ,
இவனுடைய அழகை பார்த்து மயங்கள்லாம் ஒருத்தன்.
கொஞ்சம் எச்சி புத்தி எடுத்துட்டேன்.
ஆஹ் உங்க பாசையில.
சரி சரி சரி.
அப்ப என்னாச்சு, இவளை என்றாவது ஒரு நாள் தீண்டணும் அப்படின்னு சொல்லி ஆக காட்டுகளை பராரியா திருறாங்க.
ஓஹோ,
இவன் புருஷங்காரன் வந்து உண்டை மயக்கம் திருட பாட்டு படுத்து கிடக்கிறேன்.
படுத்து கிடைக்கும்.
இவன் கைக்கு போயிட்டான் லட்சுமணன். இவன் தனிமையில இருக்கிற பொழுது இந்த இடத்திலே ராமனாகப்பட்டவன் அப்பொழுது சீதை மடியில் தலை வைத்து படுத்திருக்கிறான்.
ஆ, படுத்திருக்க.
என்ன காரணம்? பசி.
பசியில ஆழ்ந்த தூக்கத்தில் போயிட்டாங்க.
இப்ப பசியில வந்து இருக்கிறவனுக்கு காய்கனி கிழங்கு வகையெல்லாம் கொண்டு வரணும். கொண்டு வர்றதுக்காக லட்சுமணன் போயிட்டான்.
ஆமா. ஓ, தம்பியார.
ஆஹ் ஆனா போனதுக்கு முன்னால ராமனுக்கு கொடுமையான பசி தாங்க முடியல, அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்கு.
ஓ, சரி.
ஏன்னா பசி மயக்கம் பண்றாங்களே அந்த மாதிரி வந்தாலும் மனைவியாகப்பட்ட சீதையினுடைய தலையில வடிச்சுக்கிட்டே இருந்தவன் இப்படி கையில கீழே வந்து இந்த தரையில இருக்கலையே புல், அதை எடுத்து அந்த புல்லாகப்பட்டது இப்படி அந்த இதுல எடுத்து விளையாடுற இப்படி பிடுங்கினால அதை இப்படி வாயில வச்சான்ல, அந்த புல்லில இருக்குள்ள சுவையான ஒரு நீர், அந்த ஈரம் இருக்குள்ள ஈரப்பதம், அதை சாப்பிட்டப்போ உனக்கு தாக அடங்குற மாதிரி ஆயிடுச்சு.
ஓஹோ, பசி மயக்கம். ஆமா. ஓ, ஆமா, சுமை நீர் அருகம்பள தான் இருக்கும். ஓஹோ
பார்த்தேன்ல, ஆகா ஒரு புல்லுக்கே இவ்வளவு சுவையோடு நீர் வருது, ஒரு சாத தாக அடங்குற மாதிரி இருக்கு அப்படி படக்கு படக்கு எடுத்துக்கிட்டு புல்லு தின்னுட்டே இருந்தேன்.
ஓஹோ, அடங்குற மாதிரி இருக்கு. சரி, என்னது
புல்ல தின்னுக்கிட்டே இருந்தான்டா.
புள்ள தின்றுக்கிட்டே இருந்தாரு.
யாரு என்ன செஞ்சான்?
ராமே புல் தின்னார், புல் தின்னார், புல் தின்னார்.
எது? அப்படி ராமன் புல்லை தின்னு கொண்டிருக்கான் இல்லையா, அந்த புல்லுடைய தாக தின்னு திங்கும் போது தாகம் கொஞ்சம் அடங்கணும்னு அப்படியே கொஞ்சம் மயங்கிட்டேன்.
ஆமா. ஓ, ஓஹோ, சரி.
யாரு? ராமனாகப்பட்டார். இதுதான் சமயம்னு பார்த்தேன் ஜெயந்தன். காக்கை உரு கொண்டு வந்து சீதையோட மார்பிளை கொத்துனான்.
ஓஹோ, மார்புல
ஆஹ் மார்பிளை கொத்துறவனே என்னாச்சு, இங்க அசந்தா கணவனுடைய தூக்கம் கலைஞ்சிருமே, என்ன செய்யலாம் அப்படின்னு பொறுத்து கொண்டிருந்தாள் சீதை.
தூக்கம் போயிடும். காக்கா கொத்துறதா?
அவருடைய மார்பில இருந்த அந்த ரத்தம் குருதி இருக்கு இல்லையா, ரத்தமாகப்பட்டது ராமனுடைய உடம்பிலே பட்ட உடனே ஏதோ ஈரம் தட்டுப்படுது சொல்லி பாக்குறேன், ரத்தம் என்னன்னு சொல்லி பார்த்தா மார்பில் இருந்து வருகிறது. என்ன காரணம் பார்த்தா அப்பதான் காகமாக பறக்கின்றான் ஜெயந்தன்.
ஓஹோ,
ஆஹா, வல்லவனுக்கு
புல்லு ஆயுதம்.
எடுத்தான் புள்ள, புடுங்கினேன் புள்ள, புடுங்கிட்டு விட்டான் பாரு அஸ்திரமா.
ஆ,
இது அப்படியே உன்னை விரட்டிக்கிட்டு போகுது. யார?
இந்த புல்லு சேர்ந்தன
காகை இருபத்தி கோடி ஜெயந்தன் விரட்டிக்கிட்டே போக. அப்பதான் இவன் காக்கா கா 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 கான்னு கத்திக்கிட்டு போறேன்.
கத்திக்கிட்டு.
ஏன்னா காக்கும் கடவுளாகப்பட்டவன் கண்ண பரமாத்மா, அவனே காகுந்தன்.
ஆ, ஓஹோ ஓஹோ,
இந்த கஷ்டமான நிலையிலே காகுந்தா என்னை நீ காக்கவா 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 என்று கா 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 என்று சுருக்கமாக கத்திக்கொண்டே போனானாம்.
காக்கவா காக்கவா. ஓஹோ
அப்படி அடிப்படையில் தான் காக்கை கரைவது என்று விட்டுவிட்டு உலகம் சொல்கிறது காக்கா கா என்று கக்கா கத்துது.
ஓ, காக்கா கத்துது.
இப்ப ஏன் காக்கா கத்துருக்கு? எங்க விளக்கத்தை கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா?
ஓஹோ, அப்ப அந்த புல்லு போய் என்னங்க பண்ணுச்சு?
நிறைய விஷயங்கள் இருக்கு தம்பி. இப்படி பேசி அந்த புல்லு மறுபடியும் அஸ்திரமாக போச்சு இல்லையா?
ஆ.
போனவனே இந்த அஸ்திரமாகப்பட்ட என்ன பண்ணுச்சு, நேர போய் அவன் ஒத்த